கோடை வெயிலில் மக்களை காக்க ஆட்சியர் அலுவலகத்தில் திறக்கப்பட்ட நீர் மோர் ஒரு மணி நேரத்தில் காலி செய்த மக்கள். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கோடை வெயில் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ளும் வகையில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இன்று முதல் ஜூன் மாதம் வரை நாள்தோறும் நீர் மோர் வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார். ஆனால் இரண்டு டிரம் மட்டுமே வைத்ததால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீர் மோர் தீர்ந்துவிட்டது. பொதுமக்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக நீர் மோர் வழங்கும் நிகழ்வு திறக்கப்பட்டது. போட்டோஷூட் செய்வதற்காக ஐம்பது பேர் குடிக்கும் வகையில் இரண்டு டிரம் மட்டுமே வைத்து மாவட்ட நிர்வாகம் நீர் மோர் வழங்கியது. இன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால் மாவட்ட ஆட்சியர் குறைதீர்ப்பு முகாமில் கலந்து கொள்ள செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்கள் வருகை புரிந்தனர். இந்த நிலையில் இரண்டு டிரம் மட்டுமே மோர் வைத்ததால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் கூடுதலாக மோர் வழங்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் போட்டோ ஷூட்டிற்காக மாவட்ட ஆட்சியர் இதுபோல் செய்தாரா என பல்வேறு தரப்பிலிருந்து சந்தேகம் எழுந்துள்ளது.
நாளையிலேருந்து தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, ஆரஞ்சு ஜூஸ்லாம் இருக்கணும். அரசியல் தான் ஓடுது சொல்கிறோம். வெறும் மோர். எங்கடா இளநீர் மிஸ் ஆகிட போகுது.
அக்கா இந்த பக்கம் பாருங்க அக்கா, ஒரு நிமிஷம் சார் வாங்கிக்கிறேன். அக்கா இதை பாருங்க சார். சார் ஐயா நில்லுங்க.
கிடையாது தான், இருந்தாலும் வந்துச்சு, என்ன பண்ணுறது? என்னடா புதுசு புதுசாக சொல்கிறீங்க? ஓ.